ஏங்க இந்தாங்க 2000 ரூபா.
இந்த 2000 எப்படி வந்தது?
ஒரு அரசியல்வாதிங்க அவருக்கு ஓட்டு போட சொல்லி ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபான்னு சொல்லி கொடுத்தாரு. நம்ம வீட்டுல தான் 2 பேர் இருக்கோம்ல, அதனால 2000 ரூபா வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க.
ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்பு இல்லை?
அதெல்லாம் தப்பு இல்லைங்க, எல்லாருமே வாங்கினாங்க, நானும் வாங்கினேன். வச்சுக்கோங்க செலவுக்காகும்.
அப்படியா?
ம்.
சரி, இந்த 2000 அவர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு கழுதை மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லு.
ஏங்க நீங்க சொன்ன மாதிரி அவர்கிட்ட போய் இந்த 2000 ரூபாய்க்கு எனக்கு ஒரு கழுதை மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் போய் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பார்த்தாருங்க. 2000 ரூபாய்க்கு கழுதை எங்கேயுமே கிடைக்கலைங்க. ஒரு கழுதை 20,000 ரூபாயாங்க.
இப்போ புரியுதா? ஒரு கழுதைக்கு இருக்கிற மரியாதை நமக்கு இல்லை. அப்புறம் நம்ம ஓட்டை நாம ஏன் விற்கணும்?
பணம் வாங்கி ஓட்டு போட்டால் அதனால் நமது நிலைமை என்ன ஆகும் என்பதை கணவன் மனைவி நடித்து காட்டி விளாசியுள்ளனர். அதாவது ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் வைத்து தருகிறார்கள். கழுதையின் விலை கூட 20,000 வரை போகிறது. ஒரு கழுதைக்கு இருக்கும் மதிப்பு கூட ஓட்டு போடும் மக்களுக்கு இல்லை. அப்போ நாம எதற்கு ஓட்டை விற்க வேண்டும் என்பதை தரமாக பதிலடி கொடுக்கும் வகையில் பேசியிருக்கும் இக்காணொலி சமூக வலைதளங்களில் அதிக அளவில் பரவி வருகிறது. இதனை குறித்து இணையவாசிகள் இது ஓட்டுக்கு காசு கொடுப்பவர்களுக்கு செருப்படியாக அமைந்துள்ளது, யாருமே ஓட்டை விற்காதீர்கள் என்று கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். தொடர்ந்து பணம் வாங்கிவிட்டு ஓட்டை போட்டதால் சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாமல் போனதால் தான் தமிழ்நாட்டிற்கு இன்று தத்தளிக்கும் இந்த நிலைமை என்று பொதுமக்களை கூறி வருகின்றனர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது கூட திமுகவினர் குடம், புடவை, குக்கர், பரிசு தொகை, பிரியாணி என பொதுமக்களுக்கு கொடுத்து பணத்தை கடலென செலவு செய்திருந்தனர். இது தொடர்பான காணொலிகளை இன்றளவும் சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி நேர்மையாக மக்களிடமிருந்து வாக்குகளை பெறுவதை விட்டுவிட்டு குறுக்கு வழியில் மட்டுமே திமுகவினர் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்று வருகின்றனர். ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் நேர்மையாக மக்களிடமிருந்து வாக்குகளை பெற வேண்டும் என்றும், ஓட்டுக்கு இப்படி கோடிகளை செலவு செய்பவர்கள் எத்தனை கோடி பணத்தை ஊழல் செய்து பதுக்கி வைத்திருப்பார்கள் என்றும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளிப்படையாகவே கூறி வருகிறார். தற்போது திமுக அரசு தங்களை ஏமாற்றி விட்டதை உணர்ந்து கொண்ட மக்கள் பணம் வாங்கி ஓட்டு போட்டு தவறு செய்ததைப் போல இனி எப்போதும் செய்யப்போவதில்லை என்று சீமான் அவர்களின் கருத்துக்களை புரிந்து கொண்டு பேசி வருகிறார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது.